காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பார்கள். இப்போது நாம் காற்றுல ஒரு கரண்ட் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதாவது பாருங்க, காற்றுல ஃபேன் ஒன்று வச்சுட்டோம், அதோட ஒரு மோட்ரு. பாருங்க எவ்வளோ வோல்ட்டு உருவாகுதுன்னு தெரியுது பாருங்கள். ஒரு வோல்ட்டு. இப்போ டைரெக்ஷன் மாறிடுது, காற்று வந்து டைரெக்ஷன் மாறிடுது. அதனால் அந்த பாருங்க திரும்ப வந்து ஓரளவுக்கு காற்று வருது. ஆ அப்படியே பாருங்கள். அந்த வந்து அதிலேருந்து ரெண்டு ஒயர் எடுத்துக்கணும் மோட்டரில், டிசி மோட்டர்லேருந்து. அதில் அப்படியே ஒரு மல்டிமீட்டரை கனெக்ட் பண்ணிட்டோம். பண்ணிட்ட பிறகு ஆ இப்போ கொஞ்சம் வேகமாக சுற்றுது. இதா பாருங்கள், இப்போ எத்தனை வோல்ட் உருவாது பாருங்கள். ஆ இப்போ கொஞ்சம் வேகமாக சுற்றுது. அந்த பாருங்கள், ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு வோல்ட்டு, ஆ மூணு வோல்ட்டு பாருங்கள், நாலு வோல்ட்லாம் கூட வேகமாக சுற்ற சுற்ற எவ்வளோ வேகமாக சுற்ற அந்தளவுக்கு வோல்டேஜ் அதிகமாக இருக்கும். ஒரு டிசி மோட்ரு வாங்கிக்கணும், அதில் ரெக்கை ஃபிட் பண்ணிக்கணும். அதிலேருந்து பின்னால் மோட்டர்லேருந்து ரெண்டு ஒயர் எடுத்துக்கணும், ப்ளஸ் மைனஸ்ஸு. அதை வந்து மல்டிமீட்டரில் வோல்டேஜ் டயலில் வச்சுட்டு அதில் கனெக்ட் பண்ணிக்கணும். அது அப்போ வந்து எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு சொல்லி காட்டும். சோலர்னால் வோல்டேஜ் உருவாகுது. நம்ம எப்படி காயிலில் வந்து சைக்கிளில் காயிலில் வந்து சக்கரத்துடைய இயக்க ஆற்றலை பயன்படுத்துகிறோம் நம்ம காலால் அழுத்தி, அதுபோல் இங்கே காற்றினுடைய இயக்க ஆற்றலை பயன்படுத்தி காற்று வீசுது. அந்த வேகமாக வீசுகிற காற்றை பயன்படுத்தி அப்படியே அதில் கரண்ட் எவ்வளோ வோல்டேஜ் உருவாகுதுன்னு பார்க்கணும். ஆ மூணு புள்ளி ஒன்று வோல்ட்லாம் உருவாகுது பாருங்கள். ஆடி மாதத்தில் கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்குது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பார்கள். காற்றுள்ள போதே கரண்ட் தயாரித்துக்கொள் என்ற பழமொழியை கூட நாம் மாற்றலாம். அந்தளவுக்கு இதுதான் வந்து அறிவியலின் அடிப்படை. மின்சாரம் வந்து தென் மாவட்டங்கள்லாம் காற்றை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிப்பாங்க. ஆ அந்த பாருங்க, இப்போ திரும்ப சுழல ஆரம்பிக்குது காற்று. ஆனால் விட்டு விட்டு அடிக்குது. அப்படியே கண்டினியூஸாக அடிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். டைரெக்ஷன் திடீர்னு மாறுது அப்பப்போ. ஆ கொஞ்சம் பொறுமையாக சொல்லுதா, அப்போ கொஞ்சம் கரண்ட் உருவாகும். நின்று போயிடுச்சு இப்போ. ஆக இயங்குனா தான் வோல்டேஜ் உருவாகும். கடலுக்கு பக்கத்துலேயும் காற்று கண்டினியூஸாக வீசுது கொஞ்சம் நேரம். அப்போ அங்கே இது போல் அதை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு கயிறு தயாரித்தாலும் கரண்ட் தயாரிச்சிடலாம். சரி, காற்றில் கரண்ட் தயாரிப்பது எப்படி என்பதை பற்றிய காணொலியை கட்டமைத்து உங்களுக்கு காட்சி அளிக்கிறேன். பாருங்க. ஓகே, ம் வேகமாக சொல்லு சொல்லு, ரைட். இந்த பாருங்க, வேகமாக வீசுது. இப்போ எவ்வளோ வோல்டேஜ் கொடுக்குது? ஆ ரெண்டு வோல்ட்டு வருது. இந்த பாருங்க, மூணு மூணு புள்ளி ஒம்பது, நாலு வோல்ட்லாம் கூட வருது பாருங்க. வேகமாக சுற்று பாருங்க. ஆ அதிகபட்சம் நாலு வோல்டேஜ் நம்ம ஜெனரேட்டர், டிசி ஜெனரேட்டர் உருவாகுது. அது சுற்றுறது காற்றை யூஸ் பண்ணி. சரி, காற்றில் மின்சாரம் தயாரிப்பது என்பதை பற்றிய காணொலியை கண்டுகளியுங்கள். நம்ம வீட்டுக்கு பின்னால் ஒரு சுவத்தில் வச்சு அப்படியே இதை கட்டமைச்சு காட்சிப்படுத்துகிறோம். ஆ டைரக்ஷன் மாதிரி சுற்றுது. சரி.